வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நடிகைகள் அப்படின்னாலே அவங்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. அடிக்கிட்டே போகலாம். ஹேமா கமிட்டி, மற்றபடி மீட்டூவில் நாரிச்சு பாருங்கள். அது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள். அட்ஜஸ்ட்மெண்ட்டு, படுக்கைக்கு கூப்பிடுவாங்க போதல், மற்றபடி வந்து இங்கே வா அங்கே வா, உடனே வாமா சான்ஸ் அப்படிவான். அங்கே போனால் பேக்கப் ஒன்று இருக்கா, திரும்பி வந்துட வேண்டியதான், மேக்கப்பை கலைச்சிக்கிட்டு வந்துட வேண்டியதான். இதுதான் வந்து நடிகைகளுடைய ஒரு நிலைப்பாடு. ஆரம்ப கட்டம் பல பழைய நடிகைகளுக்கும் மற்றபடி பிரபலமான நடிகைகளுக்குமே இந்த விஷயங்கள் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஆரம்ப நடிகை எப்படி இருப்பாங்க? அது சின்ன திரையை பொறுத்தவரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சான்ஸு தருவேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஒன்றும் இருக்காது. அப்புறம் பிரபலியம் ஆயிட்டான் அப்படின்னா அப்புறம் கையில் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க வீட்டிலே தங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவுட்டர் ஷூட்டிங், அப்புறம் அங்கே இங்கே ஷூட்டிங் போட்டு வெளிநாடு ஷூட்டிங் போட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் குழந்தைய பார்க்க முடியாது, புருஷனை பார்க்க முடியாது. ஆமாம், இன்னும் பல நடிகைகள் வந்து குழந்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. நயன்தாராலாம் வந்து குழந்தை பெற்றுக்க முடியாது. 10 மாதம் சுமந்துக்கிற நேரத்தை ஒரு 10 படம் நடிச்சிடலாம் சொல்லி என்ன அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, வாடகை தாய் மூலமாக குழந்தையை பெற்றுக்கிட்டாங்க. திரிஷாவை பாருங்கள், கல்யாணமே பண்ணிக்கல, முடிஞ்சுச்சு, நிச்சயதார்த்தத்தோடு முடிஞ்சுது. இது மாதிரி அடுக்கிட்டே போகலாம். தமன்னா பாருங்கள், எல்லாம் ரெடி, நிச்சயதார்த்தம் சோன் சோ அந்த ரேஞ்சுக்கு வரக்கூடிய சமயத்தில் இருவரும் பிரிந்து வாழ்கின்றோம் சொல்லி பிரிஞ்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சா. இந்த மாதிரி நடிகைகளுடைய விஷயம் அவ்வளோதான். இதெல்லாம் வந்து பலவிதமான பத்திரிகையில் படித்தாச்சு, பலவிதமான வாழ்க்கையின் மூலமாக படித்தாச்சு, பல பேர் மூலமாக சொல்ல கேட்டாச்சு, எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். இது ஏன் வந்து கொளப்பாக்கம் ராஜ கண்ணப்பன் அப்படிங்கிறவருக்கு தெரியாமல் போச்சு அப்படிங்கிறதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அதாவது ஒரு நண்பர் மூலமாக ஒரு பொண்ணு அறிமுகமாயிருக்கா, பேர் வந்து ரிஹானாபேகம். அப்புறம் அப்படியே பழகுறாரு, என்னம்மா சௌக்கியமா அப்படின்னு பழகக்கூடிய சமயத்தில் அப்புறம் கரையாஞ்சாவடியில் அந்த பொண்ணோட வீடு, அந்த பொண்ணு வீட்டுக்கு அடிக்கடி போவார் போல இருக்கு. ஒரு நண்பர் மூலமாக அறிமுகமான அந்த ரிஹானாபேகம் அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு வந்து ஒரு நடிகை, சின்னத்திரை நடிகைன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அவருக்கே தெரியுது. சரி பரவாயில்ல, அப்போ ஒரு அற்புதமான ஒரு நடிகை அப்படின்னு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உண்மைகள் வெளியே வரும். என்னென்னு கேட்டால் அந்த அம்மா வந்து ஆல்ரெடி கல்யாணமானவங்க, என்ன டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து 2 குழந்தைகள் இருக்குது, இப்படிலாம் ஒவ்வொரு உண்மையாக வெளியே வந்திருக்கு. கொளப்பாக்கம் ராஜ கண்ணப்பன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஏற்றுக்கொண்டு, பரவாயில்லப்பா கல்யாணமான பொண்ணாக இருந்தால் டைவர்ஸ் ஆயிருச்சு, 2 குழந்தைகள் இருக்குது, மற்றபடி நம்ம சிங்கிளாக இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம வாழ வச்சு நம்ம நல்லபடியாக வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சமயம் இத்தனைக்கு நடிகை வேற, பிரபல்யமான நடிகை அப்படின்னு ஒரு ரொம்ப பெருமிதமாக ஒரு பெருமையாக நினச்சி என்ன பண்ணியிருக்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய சொந்தங்களெல்லாம் கூப்பிட்டு கழுத்தில் தாலியை கட்டி கல்யாணம் பண்ணியிருக்கிறார். இந்து முறைப்படி கல்யாணம் பண்ணார். ஏன்னா அந்த பொண்ணு ரிஹானாபேகம் இஸ்லாமிய பெண், இஸ்லாமிய முறைப்படி கல்யாணம் பண்ணாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பேட்டியில் பார்க்கக்கூடிய விஷயம், நான் உறவுகள் முன்னால் கழுத்தில் தாலியை கட்டினேன் அப்படிங்கிறார். அப்போ வந்து இந்து முறைப்படி தான் வந்து அவர் கல்யாணம் பண்ணியிருக்க கூடும் அப்படின்னு ஒரு கணக்கு. ஏன்னா சொன்ன விஷயம் அப்படிதான், உறவினர்கள் முன்னால் நான் கழுத்தில் தாலி கட்டினேன் அப்படின்னா கழுத்தில் வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண் கழுத்தில் வந்து திருமணத்தன்று இஸ்லாமிய முறைப்படி தாலி கட்டவெல்லாம் முடியாது. இன்னொரு பெண் வந்து ஒரு அடையாளம் போடுவாங்க, அவ்வளோதான். பெண் வீட்டார் கொடுக்கக்கூடிய ஒரு மணியை போன்று, மற்றபடி கருமினி தாயத்துன்னு சொல்லுவாங்க. இதை போன்று அணிய பெண் தான் வந்து தாலியை கட்டி விடுவாங்க. மற்றபடி ஆண் கட்டுவதற்கு இஸ்லாத்தில் வந்து அனுமதியெல்லாம் கிடையாது. அப்போ வந்து இவர் இந்து முறைப்படி வந்து ரிஹானா பேகத்தை கல்யாணம் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அப்புறம் அப்படியே இருந்திருக்கிறாங்க. அப்புறம் ஜாலியாக போயிட்டு இருக்க சமயத்தில் இந்த பொண்ணு சின்னத்திரை நடிகை தானே, மற்றபடி பல விதமான பேட்டிகள் மற்ற சோன்ஸோ சமூக வலைத்தளத்தில் பல விதம் நடிச்சிருப்பாங்க போல இருக்கு. அப்புறம் அடிக்கடி ஷூட்டிங் அப்படி இப்படின்னு போகக்கூடிய சமயத்தில் அப்புறம் ஒரு நாள் சொல்லியிருக்கிறாங்க, நான் வெளியூரில் தங்கக்கூடிய சூழல் வருதுங்க அப்படின்னு. ஏதாவது ரெண்டு ஒரு நாள் விட்டுருப்பாரு போல இருக்கு. அப்புறம் தொடர்ந்து தங்கக்கூடிய சூழல் வரக்கூடிய சமயத்தில் ராஜகண்ணப்பனுக்கும் ரிஹானா பேகத்துக்கும் வாக்குவாதம் வந்துருச்சு. ஒரு கண்டிஷன் பண்ணுவாங்க இல்லையா, என்னதான் புருஷனாக இருந்தாலும் தனக்குத்தானே ஒரு இதுக்கு வரக்கூடிய சமயத்தை அவனுக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும், அவனுக்குள்ள ஒரு பரஸ்பரம் ஒரு எண்ணம் இருக்கும். நீ என்ன பொழுதுனைக்கு அடிக்கடி போகிற, பொழுதுனைக்கு வெளியூர் போகிற அப்படின்னு நினைக்கக்கூடிய சமயத்தை சண்டை வந்துருச்சு. நான் வந்து ஒரு நடிகைன்னு தெரிஞ்சுதான் நீ கல்யாணம் பண்ண அப்படிங்கிற சமயத்தை வெளியூர் எப்படி போகக்கூடாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு தகராறு வந்துருச்சு. யார்? ரிஹானா பேகத்துக்கும் ராஜகண்ண பொண்ணுக்கும். உடனே என்ன பண்ணிடுச்சு அந்த அம்மா, அந்த பொண்ணு வந்து கோவிச்சுக்கிட்டு போயிருச்சு. மற்றபடி வந்து அப்புறம் ஒவ்வொன்றா தோண்டக்கூடிய சமயத்தில் அப்போ தான் தெரியுது, முதல் கணவனையே வந்து ரிஹானா பேகம் வந்து விவாகரத்து செய்யவில்லை. நல்ல அருமையான ஒரு பாயிண்ட் பாருங்க. விவாகரத்து செய்யாமையே என்ன பண்ணிருக்கு இந்த ரிஹானா பேகம் வந்து ராஜகண்ணப்பனை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு குழந்தைகளும் இருந்திருக்குது. அப்புறம் தான் பிறகு தெரிஞ்சிருக்கு. இதையெல்லாம் விட போக போக விசாரிக்க விசாரிக்க இதே மாதிரி ராஜகண்ணப்பனை ரிஹானா பேகம் எவ்வாறு ஏமாற்றி கல்யாணம் செய்தாரோ அதே போல கோயமுத்தூர்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபர்கிட்ட கல்யாணம் பண்ணி காரு, பங்களா, சோர்ஸ், அமௌண்ட்லாம் ரிஹானா பேகம் கழட்டிட்டு விட்டுருப்பாங்க போல இருக்கு. இதெல்லாம் ராஜகண்ணப்பன் கண்ணப்பனுக்கு ஒன்று ஒன்றா பின்னால் தெரியுது. ஃபஸ்ட்டு வந்து பெருசாக பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணிட்டாரு, நடிகை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆண் ரெண்டு குழந்தைகள் இருக்கு, பரவாயில்ல விடப்பா நம்ம ஒரு வாழ்க்கையை கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனால் சாதாரண பெண்ணாக ஒரு சாதாரணமாக நினைத்தார் ராஜகண்ணப்பன், அது மிகப்பெரிய ஒரு பூதமாக வெடித்து விட்டது இன்னைக்கு. அப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க இல்லையா, கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய சமயத்தில் இது சொல்ல இன்னும் ஒரு விஷயம்னா, திருமணத்துக்கு முன்னால் ஏகப்பட்ட பணத்தை ரிஹானாபேகம் பிடுங்கிட்டு விட்டாங்க போல இருக்கு ராஜா கண்ணப்பன். அதையும் வந்து தன்னுடைய கம்ப்ளைண்ட்டில் சொல்கிறார், பேட்டியில் சொல்கிறார், நிறைய பிடுங்கிட்டு விட்டாங்க. மற்ற திருமணத்துக்கு ஏகப்பட்ட பல லட்சக்கணக்கில் பொருள்கள், வீட்டு பொருள்கள், மற்ற சோர்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து திருமணத்துக்கு முன்னாடியே ஆமாம் ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் பொருள்களை வாங்கி கொடுத்து இதெல்லாம் வந்து 20 லட்ச ரூபா ரொக்கமாக பணம் வேற கொடுத்தேன் அப்படிங்கிறார். எப்படிலாம் ஏமாந்துருக்கார் பாருங்க. எப்படியெல்லாம் இந்த ரிஹானாபேகம் ராஜ கண்ணப்பன் ஏமாத்திருக்கார் அதையும் பாருங்க, புரியுதுங்களா? அப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்த வகையில் வாங்கன்னு சொல்லிவிட்டு போலீஸ் அவங்க கூப்பிடுவாங்க இல்லையா, ரெண்டு பேரும் கூப்பிடக்கூடிய சமயத்தில் ராஜ கண்ணப்பன் மட்டும்தான் வந்திருக்கார் பூந்தமல்லி போலீஸில். ரிஹானாபேகம் கரையாஞ்சாவடியில் இருந்துக்கிட்டு ஆப்சண்ட்டு. கரையாஞ்சாவடிக்கும் பூந்தமல்லிக்கு எவ்வளோ தூரம்? ஒரு 2 கிலோ 1.5 கிலோமீட்டர் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் அவ்வளோதான், வரல. அப்புறம் இவர்கிட்ட மட்டும் விசாரிச்சுட்டு அப்புறம் அவர் சொல்லிட்டார், வரல, ஆமாம் இந்த மாதிரி நான் ஏமாந்துட்டேன், வெக்ஸாய் மனுஷன் என்ன பண்ணிட்டார், எழுதி கொடுத்துட்டே போயிட்டார். ஆமாம் நான் வந்து கோர்ட்டில் பார்த்துக்கிறேன். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தார், என்ன நினைச்சாரு தெரியல. கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆளை தூக்கி உள்ளே போட்டு கும்மாங்குத்து குத்துறதை விட்டு போட்டு இந்த மாதிரி எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? நிறைய பெண்கள் இருக்காங்க, நிறையா பெண்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் இருக்கிறாங்க, அது வெளியே தெரியுது. பெண்கள் வந்து அது இந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய பெண்கள் வந்து இப்போ ஆண்களே வந்து போட்டு கொடுப்பதிலே காட்டி கொடுப்பதிலே. இப்போ ராஜகண்ணப்பனை பாருங்க, போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. கொடுத்துட்டு அவர் என்ன பண்ணிட்டார், போலீஸில் எழுதி கொடுத்துட்டு போயிட்டார், நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. முடிஞ்சு போச்சா? பார்த்து எழுதி கொடுத்துட்டாரு. ரிஹானா போனால் இன்னைக்கு வரைக்கும் போலீஸில் வரவே இல்லை. ஆமாம் பாவம், மனம் சோர்ந்து போய் முகம் தொங்கிய நிலையில் இன்னைக்கு கொலப்பாக்க ராஜ கண்ணப்பன் வந்து ரிஹானா பேகத்திடம் ஏமாந்து ரொம்ப மன கஷ்டமாக இருந்துட்டு இருக்கார். கட்டாயமாக அவர் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு ரிஹானாபேகம் போன்றவர்களை வந்து கட்டாயமாக சட்டப்படி தண்டிக்கணும். ஆமாம் அப்படின்னா எல்லோருடைய கருத்தாக இருக்கலாம், அதான் இருக்கணும், அதான் உண்மை. இருந்தாலும் நம்ம சொல்லிக்கொள்வது என்னன்னா, பொதுவாக சினிமா நடிகை அப்படின்னு ஆசைப்பட்டுறாதீங்க, அது எந்த ஆணாக இருந்தாலும் நான் சொல்லிக்கொள்வது. ஆமாம், அதில் ஏகப்பட்ட ஃப்ராடு பித்தலாட்டம் நிறையா இருக்குது. ஆமாம், அதில் வந்து ஆமாம் ஃப்ரெஷ் பீஸ்லாம் ரொம்ப கம்மி. ஆமாம், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சினிமா அப்படின்னாலே ஃப்ரெஷ் பீஸ் கிடையாது. ஆமாம், சும்மா படுக்கை அறை பகிர்தல், அப்புறம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே நடக்கும். ஆமாம், அதெல்லாம் யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் புரிஞ்சுங்களா? அதனால் வந்து நல்ல குடும்ப பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. ஆமாம், நல்ல எந்த அளவுக்கு இந்துக்களாக இருந்தால் ஜாதக பொருத்தமெல்லாம் பார்ப்பீங்க, அதெல்லாம் பார்த்து நல்லபடியாக பார்த்து, ஏன்னா வாழ்க்கைங்கிற ஒரு தடவை, அதில் திருமணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரே ஒரு தடவை சொற்பமான விஷயம்தான். அதனால் வந்து வாழ்க்கைங்கிறது வந்து இந்த மாதிரி பல பெண்கள்கிட்ட ஏமாறாதீங்க. ராஜா கண்ணப்பனை போன்ற ஆண்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.